இப்படியும் ஓர் அப்பா சிறுகதை. ஆசிரியர் குருராசன் அவர்கள். அப்பா நெஞ்சை துடைத்து கொண்டு சொல்லிவிட்டார். குரு, பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் முப்பது வருட பழக்கம், மதிக்க வேண்டியதுதான். ஆனால் அவர் பேரில் நிற்குதே ஆறு மாத மளிகை பாக்கி, அதை கேட்காம விட்டுற முடியுமா? வாத்தியார் மேலே மதிப்பு வேற, மளிகை கடை பாக்கி வேற, ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டா மரியாதையும் தேராது, பணமும் தேராது. இன்னைக்கு வாத்தியார் வந்தா பாக்கியை தீர்த்து விட்டு சாமான் வாங்கிக்க சொல்லு. என்னடா சும்மா நிற்கிற? உனக்கு கூச்சமாக இருந்தா சொல்லு, கணக்கு பிள்ளையை விட்டு கேட்க சொல்கிறேன். வேண்டாம்ப்பா, அவசர அவசரமாக மறுத்தேன். கணக்கு பிள்ளை வசூலாகாத கடன்களுக்கு அமில குண்டு, பாறை மனம், நாக்கில் சவுக்கு, கொக்கி பார்வை, தப்பவே முடியாது. அப்பா எழ நான் கல்லாவில் உட்கார்ந்து கொண்டேன். தினகர் யமஹாவில் வந்து சேர்ந்தான். ச்ச, இந்த அப்பாக்களை மோசம், பணம் பணம்னு அலையறாங்க என்று முணுமுணுத்தான். என்னடா விஷயம்? ச்ச, உனக்குத்தான் நம்ம வாத்தியார் கதை தெரியுமே, ஆறு மாச வாடகை பாக்கி, போய் கேளுடா கேளுடான்னு அப்பா ஒரே ரோதனை. நேற்று போனேன், அவ சம்சாரத்துக்கு டைஃபாய்டாம். அஞ்சு ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு எந்த மருந்து வாங்கிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி கொடுங்க சார்னு ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கி போய் மருந்து வாங்கினதில் என் பாக்கெட் மணி காலி. அப்பா அவரை வீட்டை காலி பண்ணுன்னு சொல்ல சொல்கிறாரு. நான் என்னடா செய்யட்டும்? இவன் கேஸும் என் கேஸுதான். ஆமாண்டா குரு, வாத்தியார் மகன் மெட்ராஸில் என்னடா பண்ணுறான்? மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறானே பாவம். வாத்தியாருக்கு ஒரு முந்நூறோ நானூறோ மாசம் மாதம் அனுப்பக்கூடாதா? அவன் ஒழுங்கா அப்படி அனுப்பியிருந்தான்னா நீயும் நானும் ஏண்டா இப்படி இடிபடணும்? டப்பியின் இயற்பெயர் சூரி. டப்பி வாத்தியாரின் பிள்ளை, படிப்பிலே சூரன், மனப்பாட புலி, நல்ல ஞாபக சக்தி. எங்களுடன் நடுத்தெருவில் கோலி ஆடி முட்டி போட்டு, கில்லி தாண்டு விளையாடி, தோப்பு கரணம் போட்டு, பம்பரத்தின் தலை முழுவதும் தலையாரி குத்து வாங்கி அழுது கொண்டே வீட்டுக்கு ஓடியவன். இன்று அவன் மெட்ராஸிலே பெரிய அதிகாரி, கம்பெனி எம்டியின் மாப்பிள்ளை. பெரிய இடத்து சம்பந்தம் என்று வாத்தியாரும் கொஞ்சம் கூட தயங்காமல் தன் ப்ராவிடன்ட் ஃபண்ட், கிராஜுவேட்டி பணம் எல்லாவற்றையும் மகன் கல்யாணத்தில் போட்டுவிட்டு கவனிப்பாரற்றவரானார். கல்யாணமாகி இரண்டு வருடங்களாகின்றன. இன்னும் ஒரு தடவை கூட சூரி தம்பதிகள் ஊர் பக்கம் திரும்பவில்லை. வாத்தியாரின் மருமகளை ஆசை தீர பார்க்க வேண்டும் என்பது எங்கள் தெரு பெண்களது தீராத கனவு.
கல்யாணமான குஷியோ, கடிதம் போட நேரமில்லையோ, மனது இல்லையோ. வாத்தியார் தினமும் தபால் ஆபீஸ் வாசலிலே காத்து நிற்பது தற்கால உண்மை. இப்பொழுது அவரை காப்பாற்றுவது பென்ஷன் பணம் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி எட்டு தான். தமிழுக்கு டியூஷன் படிக்க ஆளில்லை. பதினைந்து ரூபாய் தூரத்தில் தான் மெட்ராஸ். போவதற்குத்தான் அவரால் முடியவில்லை. மனைவியின் வியாதியம் சோதிக்க நிராதரவானார். எங்கள் கடையில் ஏறும் கணக்கை குறைக்க அவர் வீட்டில் வெறும் மோரும் சாதம் தான் உண்ணுகிறார்கள் என்று அக்கம் பக்கத்தில் பேசிக்கொண்டனர். அம்மாவுக்கு டைஃபாய்டு என்று டப்பிக்கு கடிதம் எழுதினார். ஆபீஸிலே வேலை அதிகம், அம்மா குணம் பெற அர்ச்சனை செய்திருக்கிறேன் என்று கபாலி கோயில் விபூதி குங்குமம் கவரில் வந்தது. இன்று முதல் தேதி வந்துவிட்டார். என்னடா குரு, பேப்பர்ல என்ன விசேஷம்? செய்தித்தாளை வாங்கி கொண்டே சின்ன காகித துண்டை நீட்டினார். நானூறு கிராம் கடலெண்ணெய், முந்நூறு கிராம் மிளகாய், இருநூற்றி ஐம்பது கிராம் தனியா, ஒரு சின்ன பெருங்காய டப்பா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக வேணும். இந்த மாதம் பென்ஷன் பணம் வந்ததும் தந்துடுறேன். கணக்கு பிள்ளையின் வில்லன் பார்வையை மறித்து நானே பொட்டலம் கட்டலானேன். என்ன சார், சூரிக்கிட்ட இருந்து லெட்டர் வருதா? எங்கடா அப்பா எழுதுறான். அவனுக்கு அங்கே என்ன பிரச்சனையோ என்ன வேலையோ, கல்யாணமான புதுசு அப்படித்தான் இருக்கும். வரேன், அப்பா கிட்ட சொல்லு. கிளம்பி விட்டார். வியாபார விஷயமாக சென்னை போகும் பொழுதெல்லாம் சூரியை பார்க்க முயற்சி செய்வேன். கிடைக்கவே மாட்டான். இந்த முறை விடப்போவதே இல்லை. கத்தீட்ரல் சாலை பச்சை விளக்கு கண் சிமிட்ட சாலையை கடந்தவன் தோளை ஒரு சாக்லேட் மாருதி தொட்டது. திரும்பினேன். ஆச்சரியம். ஸ்டேரிங்கில் சூரி, பக்கத்தில் சாக்லேட் கலர் புடவை, chocolate colour sleeveless jacket, chocolate colour பொட்டில் அணைத்தபடி திருமதி சூரி. எங்கடா வந்த குரு, ஏறுடா வண்டியில. சிக்னல் மாறும் முன்னால் இடம் மாறினேன். டார்லிங், இவன் தான் குரு. இவன் கடை அரிசி பருப்பை தின்னுதான் நான் வளர்ந்தேன். கல்யாணத்தில் பார்த்திருப்பியே. அரை வினாடிக்கும் குறைவாக என் பக்கம் திரும்பி அரைக்கால் மில்லிமீட்டர் உதட்டை விரித்து ஹலோ சொன்னாள். சூரி சற்று பருத்து இருந்தான். வசதி கன்னங்களிலும் கழுத்திலும் உறுதியான புஜத்திலும் தெரிந்தது. என்ன சூரி, சௌக்கியமா? எங்கே கிளம்பிட்ட? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தாண்டா. இன்னைக்கு உன் கம்பெனியும் கிடச்சிருக்கு. ஐந்து நட்சத்திர ஹோட்டல் போர்ட்டிகோவில் கார் வழுக்கும் முன் ஒரு கலர் தொப்பிக்காரர் ஓடி வந்து கதவை திறந்தார். காலை பாதாளம் வரையிலும் அழுத்தும் கார்பெட், வரவேற்பில் முழுகிய உதட்டு முறுவல்கள் எல்லாவற்றிலும் நெடுநாள் பழக்க வாசனை வீசியது. சஃபயர் கலர் சூட்டிலே ஒருவர் டையை திருகி கொண்டு ஓடி வந்து டேபிள் செவன்டீன் ப்ளீஸ் என்று வழிகாட்டினார். டப்பியும் அவன் மனைவியும் அருகருகே உட்கார நான் எதிர்பக்க நாற்காலியில் உட்கார்ந்தேன்.
என்ன குரு அப்படி பார்க்குற? இதுதாண்டா என் பொசிஷன். ஐஸ் வாட்டர் வேணும்னா கூட ஐந்து நட்சத்திர ஹோட்டல்ல இருந்து வரணும். போர் அடிக்குதுன்னு சொன்னாள். டேபிள் ரிசர்வ் பண்ணிட்டேன். நீ என்ன சாப்பிட்ற சொல்லு, கூச்சப்படாத. என் டார்லிங் பியோர் வெஜ் ஆம்லேட் மட்டும் சாப்பிடுவா. வெள்ளை தொப்பிக்காரரிடம் அவன் ஏதோ பேச நான் கொஞ்சம் திருமதியை வேடிக்கை பார்த்தேன். தினமும் பில் சாப்பிட்டு இளமையை காத்து கொள்ளும் இருபத்தி மூன்று வயது. டைலரின் கத்தரி தாராளமாக இறங்கியிருந்தது. இருட்டிலும் பழபழக்கும் முகம், தப்பு பார்வையை தூண்டும் சந்தன தோள்கள், மார்பிள் இடுப்பு, பிரெஞ்சு அமெரிக்க சோப்பு பவுடர் சென்ட் வகைராக்கள் லாவகமாக தழுவிய உடம்பு. இப்படிப்பட்ட மனைவியை விட்டு ஒரு வினாடி கூட பிரிய யாராலும் முடியாத தப்பு பார்வையை திருத்தி கொண்டேன். கணவனை தோளிலே இடித்து கொண்டு அவள் லிப்ஸ்டிக்கு சேதம் வராமல் சாப்பிட்டாள். சூரிக்கும் கூச்சம் இல்லை. என் கண் முன்னாலேயே அவளை சுதந்திரமாக தொட்டான். கன்னத்தில் விழுந்த முடியை எடுத்து காதிலே சுற்றி விட்டான். பின்னங்கழுத்து வியர்வையை தன் கர்ச்சீஃபால் ஒற்றினான். ஹேர் பின்னிலிருந்து சரிந்த ரோஜாவை சரி செய்தான். பில் வந்தது. இருநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்துவிட்டு சூரி எழுந்த பொழுது போன வாரம் என் கடைக்கு முன்னால் கடன் கேட்டு நின்ற வாத்தியார் முகம் நினைவுக்கு வந்தது. அப்புறம் எத்தனை நாள் மெட்ராஸில் தங்க போற? கடை வியாபாரமெல்லாம் எப்படி? என்னென்னவோ கேட்டான். தப்பி தவறி கூட அப்பா அம்மாவை பற்றி கேட்கவே இல்லை. திருமதியும் அப்படித்தான். தனக்கு ஒரு மாமனார் மாமியார் இருக்கிறார்கள் என்ற எண்ணமே இல்லாதவளாக காணப்பட்டாள். இப்போ எங்களால் ஊர் பக்கம் வர முடியாது. எனக்கு ஆஃபீஸில் டைட் ஒர்க். கே கே நகரில் ரெண்டு கிரவுண்டு நிலம் வாங்கி போட்டிருக்கேன். அமெரிக்கன் டைப் வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இவளுக்கு வீடியோ, சினிமா, கிளப்புன்னு பொழுது போயிட்டு இருக்கு. பெரிய பேட்டையில் என்ன இருக்குது? அங்கே வந்தால் உட்கார கூட வீட்டில் சோஃபா இல்லை. எப்போ பார்த்தாலும் கிழிஞ்ச பாய், அழுக்க தலையணை, தரித்திர புராணம். சாரிடா. அப்பா அம்மா உன்னை பார்க்கணும்னு துடியா துடிக்கிறாங்களே. வந்தா போச்சு, எங்கே போயிட போகிறாங்க? அவங்களுக்கு இந்த மெட்ராஸ் பிடிக்கவே பிடிக்காது. இவளுக்கு அந்த பட்டிக்காட்டுத்தனம் ஒத்து வராது. என்ன பண்ணுறது? அப்பா அம்மாவுக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு இருநூறோ முந்நூறோ அனுப்பினால் கூட நல்லா இருக்கும். பணமா அவங்களுக்கா? எதுக்குடா? பெரிய பேட்டையில் ரெண்டு பேருக்கு வர பென்ஷன் பணமே ஜாஸ்தி. அங்கே என்னடா செலவு இருக்குது? வீட்டு வாடகை மலிவு, ரிட்டையர்ட் லைஃப். நான் அனுப்புகிற பெட்டி கேஷ்லையே அவங்க வாழ முடியும். இப்போ மணி மார்க்கெட் டைட். இன்னைக்கு எங்கள் பெங்களூர் பார்ட்டிக்காக ஒரு ஃப்ளோர் ஷோவுக்கு டேபிள் ரிசர்வேஷன் செய்திருக்கேன். நீயும் உன் அரிசி பருப்பு வியாபாரத்தை முடிச்சுண்டு ஏழரை மணிக்கு வீட்டண்டை வா, நான் அழைச்சுண்டு போறேன். எனக்கும் இவளுக்கும் அதெல்லாம் பார்த்து பார்த்து அலுத்து போச்சு. ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. அங்கே இவன் அப்பா ஐந்து குடும்பத்துக்கு கடன் சொல்லிக்கொண்டு எல்லோர் முன்னாலும் தலை குனிந்தபடி நிற்க, இங்கே இவனுக்கு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட், ஃப்ளோர் ஷோ. ச, இவனை பார்த்ததே பாவம். இவனுடன் டிஃபன் சாப்பிட்டது என் குருவுக்கு நான் செய்த துரோகம். மெட்ராஸ் போயிருந்தேன். சூரியை பார்த்தேன். அப்படியா? அவன் சம்சாரம் உண்டாயிருக்காளாமா? அப்படி இருந்தா லெட்டர் எழுத சொல்றது தானே? நீ போறது தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் நாத்தங்காய் ஊறுகாய் தந்திருப்பேன். பழையது நாத்தங்காய் ஊறுகாய்னா முழங்கை வழிய வழிய திம்பான். எனக்கும் பட்டணம் போக ஆசைதான். இந்த ஓட்டை உடசல் உடம்போடு எங்க போக முடியறது? வாத்தியார் மாமி பேச பேச நான் ஊமையானேன். ஊருக்குள் வாத்தியாருக்கு கடன் கொடுத்தவர்களின் முணுமுணுப்பு அதிகமாகியது. வரதனின் அப்பா ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் வலி சொன்னார். வாத்தியார் சார், பேசாம பென்ஷனை கம்ப்யூட் செஞ்சிடுங்க. பத்து வருஷங்களுக்கு பண்ணினா பத்தாயிரம் வரும். கடனை எல்லாம் அடைக்கலாம். வர பென்ஷன் பணம் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். சொன்னபடி செய்து விட்டார். பத்தாயிரத்தி சொச்சம் வந்ததாக தகவல். இனிமேல் கவலைப்பட வேண்டியதே இல்லை. பல பேர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நான்கு நாட்கள் கழிந்தன. அதே தோய்த்து போட்ட காடா சட்டை, பழுப்பு பஞ்சகச்சம், விபூதி பட்டை, மார்பு வியர்வையில் ஊறி ஒட்டிய சட்டை பை சகிதம் வந்தார் வாத்தியார். குரு, இந்த லிஸ்ட் படி கொஞ்சம் சாமான கட்டித்தாயேன், ரொம்ப அவசரமாக வேணும். இந்த மாதம் பென்ஷன் வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பாக்கியை தீர்த்துடுறேன். சார், பென்ஷன் பணம் வந்ததா சொன்னாங்களே? ஆமாண்டாப்பா வந்தது. என்ன செய்யறது சொல்லு? பணத்தை என்ன செய்யலாம்னு கேட்க மெட்ராஸ் போனேன். அங்கே அவன் எனக்கு மேலே கஷ்டத்தில் இருக்கான். எங்கேயோ கே கே நகராம் வீடு கட்டுறானாம். சிமெண்ட் வாங்கணும், கம்பி வாங்கணும், கையில் பணமே இல்லையே அப்பான்னு அழுதுட்டான். ஒரு லாரி மணல் நூறு ரூபாயாம், அக்கிரம விலை. இங்கே பாலத்தில் அள்ளிண்டு போக ஆளில்லை. எடுத்ததுக்கெல்லாம் காசு. ஏண்டா வருத்தப்படுற, நான் இருக்கேண்டான்னேன். செலவுக்கு வச்சுக்கோன்னு வந்த பணத்தை அப்படியே கொடுத்து விட்டு வந்து விட்டேன். இருந்து சாப்பிட்டு விட்டு போங்க. நான் உன் கஷ்டம் உன்னோட, என் கஷ்டம் என்னோடன்னு கிளம்பி வந்துட்டேன். அப்பா கிட்ட சொல்லி ப்ளீஸ். என் சான் உடம்பை கூனி குறுக்கி கொண்டு என் முன்பு அவர் நின்ற பொழுது சட்டென்று எனக்கு அவர் மனம் புரிந்தது. அந்த மனம் தன் மகனுக்கு தன்னையும் தன் உழைப்பையும் வருமானத்தையும் கொடுத்து கொடுத்து அப்படி கொடுப்பதிலேயே பெருமையும் சுகமும் காணும் தந்தை மனம்.
பிரதிபலனாக கால் காசை கூட மகனிடமிருந்து வாங்க கூச்சப்படும் தந்தையின் மனம். இன்று இரவு அப்பா கணக்குகளை பார்ப்பார். வாத்தியார் கணக்கில் பார்வை இடரும். அப்பாவின் தாக்குதலுக்கு இப்பொழுது முதலே என்னை தயார்படுத்தி கொள்ளலானேன். இதுவும் ஒரு தந்தையின் மனம். அன்பானவர்களே, குருராசன் அவர்கள் எழுதிய இப்படியும் ஒரு அப்பா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.